Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Sri குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. guru peyarchi ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை வந்து மன்னிச்சு ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும் குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த guru peyarchi நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த guru peyarchi அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில் உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், என்ன குரு தான் முக்கியம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், நாற்பது வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி நாற்பது வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கட் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த guru peyarchi உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, guru peyarchi ஒரு விதமாக கும்பராசிக்கு இது நாள் வரையில் அந்த ஜென்ம சனின்னு ஒன்று இருந்தது. இந்த பிறப்பு எதுக்காக நாம் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிறப்பு ரகசியத்தெல்லாம் ஆழமாக போய் பார்க்குற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள், அனுபவங்கள் எல்லாம் அந்த ஜென்ம சனி உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஒரு மூணு வருஷமாக சனி பகவான் உங்களை நல்லா வச்சு செஞ்சுருப்பார். என்னடா அவரால் முடியுமோ, எந்த அளவுக்கு ஆழமாக கீழே கூட்டுமே காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதில் பாதாளத்துக்கெல்லாம் கூட்டும் போய் உங்களை புதிய அனுபவங்களை வாழ்க்கையில் புதிய புதிய அனுபவங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க ஜென்ம சனியால் கும்பராசி அன்பர்களே. ஜென்ம சனி முடிஞ்சது, ராகு உள்ளே வந்துட்டார். ராகு உள்ளே வந்த உடனே பெரிய பெரிய ஆசைகளை எல்லாம் காமிச்சு கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நம்மளுடைய ராகு கேது பயிற்சி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கும்பராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நிறைய ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கேன். இப்போ guru peyarchi, கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. உங்களை எல்லாம் கருணை வைத்து சிவபெருமானுடைய முழுமையான கருணை இந்த கும்பராசிக்கு எப்படியாவது நம்ம காப்பாற்றி ஆகணும்பா, நீ போய் மிதுனத்தில் உட்காரு, அப்போ தான் இந்த மிதுன ராசியை நம்ம சாரி கும்பராசியை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய படைப்பு, சிவபெருமானுடைய ஆர்டரின் காரணமாக கும்பராசிக்கு இந்த guru peyarchi நல்ல யோகமாக அமைகிறது என சந்தோஷமான செய்தியை சொல்லிட்டு உள்ளே போகலாம். இந்த guru peyarchi கும்பராசிக்கு நன்மை. எவ்வளவு தூரம் நன்மைனாக்கா முழுமையான பரிசு உங்களுக்கு தான். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வருகிறார். ராசிக்கு அஞ்சுல குரு இருப்பாரே ஆனால், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பாரே ஆனால், அதுவும் திரிகோணத்தில் ராகுடைய தொடர்பு ஏற்படுமே ஆனால் அவனை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க முடியாதுங்க. எந்தெந்த துறையிலெல்லாம் பேர் புகழ் உண்டோ அந்த துறைகளிலெல்லாம் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த guru peyarchi உங்களுக்கு ஏற்படுத்தும்.
ஒன்று ஒன்றா சொல்லுவோம். முதல்ல அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பான guru peyarchi. நீங்கள் அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை அரசியலில் சேர்ந்து பணியாற்றக்கூடியவர்களாக சின்ன சின்ன இடங்களில் கிளை அந்த மாதிரி கழகம் அந்த மாதிரி இருக்கலாம் நீங்கள். அப்போது அரசியலில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பீர்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சியால் அதிக பதவி, பட்டம், அந்தஸ்து, உத்தியோகம், வருமானம் இதெல்லாம் அந்த அரசியல் தலைவர்களுக்கு கிடைக்க போகுது. குரு ராகு தொடர்பு, பேர் புகழ், மக்களிடத்தில் நல்ல பேர் கிடைக்கும், பேர் புகழ் அதிகரிக்கும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த துறையாக, சின்ன துறையாக இருக்கலாம், பெரிய துறையாக இருக்கலாம், கதையாசிரியராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், நடிகர்களாக இருக்கலாம், திரைக்கு பின்னால் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது சினிமா துறையாக இருப்பீர்களே ஆனால் ராகு, இதே குரு ராகு தொடர்பு சினிமா துறைக்கு அதி அற்புதமாக வேலை செய்ய போகுது. நீங்கள் ஒரு ஃபைனான்சியலாக இருக்கலாம், ஃபண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம். சினிமா துறையில் அதி அற்புதமான நல்ல நேரம் பிறக்கின்றது, அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது சினிமா துறையை சார்ந்த கும்பராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கும்பராசி ஆனாலும் கும்ப லக்னம் ஆனாலும் கும்ப ராசிக்கு பத்தாம் இடம் எதுங்க? விருச்சகம். விருச்சகம் அதை வந்து சனி பகவான் தொழில்காரகன் பார்க்கிறாருங்க. உங்கள் பத்தாம் இடத்தை தொழில்காரகன் சனி பகவான் பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, ராகுவுக்கும் அங்கே பார்வை, கேதுவுக்கும் அங்கே தொடர்பு ஏற்படுகிறது. மையப்புள்ளி நாலு பத்தா அமைஞ்சுப்படுது ராகு கேதுக்கு அந்த இடம் மையப்புள்ளியாக அமையுது. அப்போது கும்பராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புது புது புரியுதுங்களா? நீங்கள் இது நாலு வாரம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். அங்கேருந்து வெளியில் வந்து நீங்கள் ஒரு தனியாக புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், ஐடி செக்டராக இருக்கலாம், இல்லை ஐடி சார்ந்த பிஸ்னஸாக இருக்கலாம், இன்சூரன்ஸாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஃபார்மாவாக இருக்கலாம், கெமிக்கல்ஸ் இண்டஸ்ட்ரி, லேபு, ஃபைனான்ஸு இல்லை ஃபைனான்ஸ் அட்வைசர், லோனு, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வெளியில் வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராகுல்ல share market, Guru Rahu share market, finance business, share market, stock market, gold market, textiles, wholesale, விவசாய பொருட்கள். அப்போது நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் சரிதான், வெளிநாடாக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக கும்பராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும். கடனை லோன் அடைப்பதற்கான, ஏன்னா பிஸ்னஸ் நல்லபடியாக இருந்தால் ப்ராஃபிட் வரப்போகுது, ப்ராஃபிட் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லோன் குறைய போகுது. அப்போது வருமானம் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாள் ஆச்சு சாமி எனக்கு வேலையே இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அது கவர்மெண்ட் ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ, வேலையில் விட்டு நீங்கள் சஸ்பெண்டில் இருந்தாலுமே கூட நிச்சயமாக இழந்த வேலைகளை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த துறை ரீதியான நடவடிக்கைகள், தீர்ப்புகள்லாம், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ், இதெல்லாம் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பார்க்கிறார். மெயினாக பண கஷ்டம் இருக்காது, அதுதான் முக்கியம். குடும்பத்தில் வறுமை, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, மன கஷ்டமாக இருப்பது. அப்போது மன நிம்மதி பெருகும், சந்தோஷம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. குறிப்பாக திருமண யோகம், குழந்தை பாக்கியம். குருன்னு சொன்னாலே இது ரெண்டு தான் முக்கியம், குழந்தை பாக்கியமும் திருமண யோகமும். இவை இரண்டுமே கும்பராசிக்கு கை கொடுக்கும். ஏற்கனவே பல முறை நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்திலையும் நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், ஏற்பாடாகி நின்று போச்சு, இல்லை நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த குழந்தை பாக்கியம், திருமண யோகம் இவை இரண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த வருஷத்தில் நல்லது நடக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். கும்பராசி என்பர்களே, ஐந்தில் வரக்கூடிய குருவால் அதிக நன்மையை பெறக்கூடிய ராசியாக நீங்கள் இருக்கிறீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டமான காலம். இந்த அதிர்ஷ்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.